கவர்னர் மாளிகையில் ஆளுநர் அவர்கள் விருந்து வைத்திருப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய காரியத்தை செய்திருக்கிறார்.
இதே ஒளிவாங்கியை கொடுத்து மேடையை கொடுத்து பேச சொன்னால் எங்களை விட சிறப்பாக பேசுகிற ஆற்றலை உடைய தொண்டர்களை கொண்டிருக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். பேச தெரிந்தவர்களின் கூடாரம் திமுக. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்களே, கம்பன் வீட்டு கட்டுத்தறி கவிபாடுமா கவிபாடாதா தெரியாது. ஆனால் கலைஞர் வீட்டு தட்டு முட்டு சாமானும் கவிதை படிக்கும் என்பதற்கு அடையாளம் பேச தெரிந்தவர்களுடைய கூடாரம் திராவிட முன்னேற்ற கழகம். இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தளபதிக்கு பக்கமாக
இடர்பாடால் மின்தடை ஏற்பட்டு மீண்டும் சரி செய்யப்பட்டு எப்படி திராவிட இயக்கத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தடைகள் அவ்வப்போது வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் படிக்கற்களாக மாற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தை உயர்ந்த இடத்தில் எடுத்துச் செல்வதற்கு ஆருயிர் அண்ணன் தளபதி அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் எந்த அளவிற்கு உயரத்திற்கு எடுத்து செல்லுகிறார்களோ அதை பின்பற்றக்கூடிய வகையில்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை பேரணாம்பட்டில் மீண்டும் பிரச்சார பணியை தொடங்குகிற காலகட்டம். எனவே தடைகள் எப்படி வந்தாலும், அது இயற்கை தடையோ செயற்கை தடையோ, அதை வெல்லுகிற சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு என்பதை பேரணாம்பட்டில் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். சேலம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் குற்ற வழக்குகள் தொடர்புடையவராக கைது செய்யப்பட்டு நீதிபதி முன்னால் நிறுத்தப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர். தீர்ப்பு வழங்கும் வரை பணியில் தொடரலாம் என்ற நிலை இருந்த காரணத்தால் பணியில் தொடர்ந்தார். அவர் மீது இருக்கக்கூடிய குற்றங்கள், குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்திலும் காவல்துறையிலும் அப்படியே நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் அவர் பணி ஓய்வு பெறுகிறார் என அவரை அழைத்து கவர்னர் மாளிகையில் ஆளுநர் அவர்கள் விருந்து வைத்திருப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய காரியத்தை செய்திருக்கிறார். நிரபராதி என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அவர் விருந்து வைத்திருந்தால் வரவேற்றிருப்போம். நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்து துணைவேந்தராக இருந்து பதி பணி நிறைவு பெறுபவரை பாராட்டுகிறார் என்று சொன்னால் ஆளுநருடைய அந்தஸ்து என்ன, அவருடைய மனநிலை என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இது பழிவாங்கல் அல்ல, இதை அழகுபடுத்தி பார்க்கிறார். குற்றம் சுமத்தப்பட்டவரை அழகுபடுத்துவதுதான் ஆளுநருக்கு அழகா என்ற கேள்வியை தான் தமிழ்நாட்டு மக்கள் நிரம்ப கேட்கிறார்கள்.